Saravanan Meenakshi தொடர் மூலம் பிரபலமான ரச்சிதா மகாலட்சுமி Fire படத்தின் மூலம் மேலும் பிரபலமடைந்தார். பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட ரச்சிதா மகாலட்சுமி தமிழில் சரவணன் மீனாட்சி தொடர் மூலம் அனைவராலும் அறியப்பட்டார். அந்த தொடரில் அவரது நடிப்பும் அழகும் சின்ன திரை சாவித்திரி என்று புனைப்பெயர் உருவாக்கவும் காரணமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த சீரியலை தொடர்ந்து பல சீரியல்களில் நடித்த அவர் அனைத்து குடும்பங்களிலும் ஒருவராக மாறினார். அதே சமயம் ரச்சிதாவுக்கு இருக்கும் அழகுக்கும் அவர் ஹீரோயினாகவும் மாறலாம் என்ற கமெண்ட்ஸும் வர ஆரம்பித்தன. இப்படிப்பட்ட சூழலில் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஆறாவது சீசனில் கலந்து கொண்டார். அதில் தன்னால் முடிந்த அளவு சிறப்பாகவே விளையாடினார். இருந்தாலும் அவரால் டைட்டில் வின்னராக முடியவில்லை. அதே சமயம் அந்நிகழ்ச்சியின் மூலம் பெரிய ரசிகர் பட்டாளத்தை தனக்கென உருவாக்கினார். மேலும் அந்த சீசனில் அவரிடம் ராபர்ட் மாஸ்டர் பழகிய விதம் பெரும் விவாதத்தையும் விமர்சனத்தையும் சந்தித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பிக் பாஸ்லிருந்து வெளியேறிய ரச்சிதா மகாலட்சுமிக்கும் சினிமா வாய்ப்புகளும் வர ஆரம்பித்தன. இதற்கு முன்னதாகவே அவர் உப்பு கருவாடு படத்தில் நடித்திருந்தாலும் பெரிய திருப்புமுனை எதுவும் கிடைக்கவில்லை. பிக் பாஸுக்கு பிறகு அவர் கமிட்டான Fire படம் அவருக்கு தேவையான பிரபலத்தை கொடுத்தது. அதில் பாலாஜி முருகதாஸ் ஹீரோவாக நடித்திருந்தார். சதீஷ்குமார் படத்தை தயாரித்து இயக்கியிருந்தார். சில மாதங்களுக்கு முன்பு வெளியான அந்த படம் ஓரளவுக்கு வரவேற்பை பெற்றது. Fire படத்தில் ஹைலைட்டாக ரச்சிதா மகாலட்சுமி இருந்தார். மெது மெதுவா என்கிற பாடலில் தன்னுடைய உச்சகட்ட கிளாமரை காண்பித்திருந்தார். அதிலும் அந்த பாடலில் ரச்சிதா மீது வைக்கக்கூடாத இடத்தில் எல்லாம் பாலாஜி கை வைத்தது பெரும் விவாதமானது. அது மட்டுமின்றி பணத்துக்காக தான் ரச்சிதா இந்த அளவுக்கு இறங்கி வந்து கிளாமரை காட்டியிருக்கிறார். குடும்ப குத்து விளக்காக இருந்த ரச்சிதாவை இப்படி பார்க்க முடியவில்லை என்றும் ரசிகர்களில் ஒரு தரப்பினர் தொடர்ந்து கூறினார்கள். ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னதாகவே ஒரு பேட்டியில் பேசியிருந்த ரச்சிதா, பணத்துக்காக இந்த மாதிரி இந்த படத்தில் நடிக்கவில்லை, கதைக்கு தேவைப்பட்டதால் தான் நடித்தேன் என்று விளக்கம் அளித்திருந்தார். இருப்பினும் அவரது விளக்கத்தை யாரும் ஏற்க தயாராக இல்லை. பெரும்பாலானோர் ரச்சிதாவை கடுமையாக விமர்சனமே செய்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் ரச்சிதா பெரிதாக எந்த விதமான ரியாக்டும் செய்து கொள்ளவில்லை. இதற்கிடையே அவர் தினேஷை காதலித்து திருமணம் செய்து பிறகு பிரிந்தார். எப்படியும் சேர்ந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தால் சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை தனது செயல்கள் மூலம் உணர்த்திவிட்டார் மகாலட்சுமி. இந்நிலையில் அவர் கொடுத்திருக்கும் பேட்டி ஒன்று ட்ரெண்டாகி இருக்கிறது. தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், நான் நிறைய டாட்டுகளை போட்டிருக்கிறேன், தியேட்டர் மாஸ்க் டாட்டு ஒன்றையும் போட்டிருக்கிறேன். எதெல்லாம் எனது வாழ்க்கை முழுக்க உடன் வருமோ அதனை மட்டும் தான் நான் டாட்டுவாக போட்டிருக்கிறேன். மற்ற விஷயங்களை டாட்டுவாக நான் போடுவதில்லை என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.